மாத கணக்கு வார கணக்கு போய் தேர்தலுக்கு நாள் கணக்கு தான் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களது வெற்றி கனியை பறிக்க கிளைமேக்ஸ் வியூகங்கள் வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சில நாட்களாக சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள தனது வீட்டிலிருந்தே சென்று பிரச்சாரம் செய்து வரும் முதல்வர் edappadi palanisamy தினந்தோறும் கட்சி நிர்வாகிகளோடு இரவும் காலையில் கிளம்புவதற்கு முன்பும் ஆலோசனை நடத்துகிறார். குறிப்பாக 18 சட்டமன்ற தொகுதிகளையே மையமாக வைத்து அவரது ஆலோசனை நடக்கிறது. ஏற்கனவே 18 தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் களத்தில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் எடப்பாடி. இப்போது இன்னும் ஒரு உத்தரவு அதிமுகவினருக்கு போயிருக்கிறது. அதாவது பிரச்சாரம் முடிய இன்னும் 6 நாட்கள் இருக்கிறது. அந்த 6 நாட்களும் 18 சட்டமன்ற தொகுதிகளில் மாவட்ட செயலாளர்கள் நமக்கு சாதகமான ஒன்றியங்கள், சாதகம் குறைந்த ஒன்றியங்கள் எவை என்பதை கணக்கில் எடுக்க வேண்டும். அதன்படி சாதகம் குறைவான பகுதிகளில் ஒவ்வொரு கிளை செயலாளரையும் அழைத்துக் கொண்டு வீடு வீடாக போய் திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும். மிடில் கிளாஸ் மக்களின் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அரசாங்கத்தின் நலத்திட்டங்கள் பற்றியும் தொடர்ந்து அவை வரும் என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. RK நகரில் முதலில் தினகரன் நின்ற போது இது மாதிரிதான் திண்ணை பிரச்சாரம் செய்யப்பட்டது. அந்த வகையில் 18 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு வீக்கான பகுதிகளில் திண்ணை பிரச்சாரம் செய்ய உத்தரவு போயிருக்கிறது. இந்த திண்ணை பிரச்சாரத்தின் முடிவில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கிறது. வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் தகவலுக்கு முன்பு கட்சி நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்படும் பணம் பற்றியும் தகவல் இருக்கிறது. திமுக அனைத்து பூத் கமிட்டிகளுக்கும் முதல் தவணையாக தலா 3000 ரூபாய் கொடுத்து முடித்துவிட்டது. துண்டு பிரசுரம் விநியோகித்தல், சுவர் விளம்பரம் எழுதுதல் போன்றவற்றுக்காக கொடுக்கப்படும் இந்த முதல் கட்ட விநியோகத்தை அதிமுக, அமமுக ஆகியவையும் 3000 என்ற அளவில் ஏற்கனவே கொடுத்து முடித்துவிட்டன. இரண்டாவது ரவுண்டாக வேட்பாளர்கள் வரவேற்பு உள்ளிட்ட பணிகளுக்காக அதிமுக 3000 ரூபாயை கொடுத்திருக்கிறது. திமுகவோ இரண்டாவது ரவுண்டு பூத் கமிட்டி செலவுக்காக 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறது. தினகரனும் இரண்டாவது ரவுண்டு தொகையாக 5000 அனைத்து பூத்களுக்கும் கொடுத்துவிட்டார். இப்போது மூன்றாவது ரவுண்ட் பூத் பணம் விநியோகிக்க வேண்டிய காலம். அதை தினகரன் மட்டுமே தலா 5000 என்ற வீதத்தில் டெலிவரி செய்திருக்கிறார். திமுகவும் அதிமுகவும் இன்னும் மூன்றாவது ரவுண்டு பூத் பணத்தை கொடுக்கவில்லை. நிர்வாகிகளுக்கு இப்படி என்றால் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவும் கட்சிகள் தயாராகி வருகின்றன. அதிமுக மக்களவை தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு 500 என திட்டமிட்டதை 300 என குறைத்திருக்கிறது. அமமுகவை பொறுத்தவரையில் தொகுதிகளை தரம் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதாவது தங்களுக்கு அதிகபட்ச சாதகமான டாப் 10 தொகுதிகளை ஆராய்ந்து அந்த தொகுதிகளில் மட்டும் அதிமுகவுக்கு இணையாக 300 ரூபாய் கொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். மற்ற தொகுதிகளில் 150 ரூபாய் என்று திட்டமிட்டிருக்கிறது அமமுக.
திமுக தரப்பில் பூத் கமிட்டியின் மூன்றாவது ரவுண்டு தொகையே இன்னும் செல்லவில்லை. அதை தவிர வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது பற்றியோ எவ்வளவு என்பது பற்றியோ இன்னும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை என்கிறார்கள். வேலூர் ரெய்டுக்கு பின் கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது திமுக. சில வேட்பாளர்கள் தனிப்பட்ட முறையில் செலவழிக்க தயாராக இருந்தாலும் அதை மிக கவனமாகவே சிக்கிக் கொள்ளாமல் திட்டமிடுகிறார்கள். திமுக தலைமை எதிர்பார்த்த சில இடங்களில் இருந்து நிதி கிடைக்கவில்லையா? அதனால் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது பற்றிய சஸ்பென்ஸ் திமுகவில் நீடித்து வருகிறது. தொடர்ந்து 5 நாட்கள் திண்ணை பிரச்சாரம் செய்து முடித்த கையோடு 16ஆம் தேதி அதிகாலை கரன்சி விநியோகத்துக்கு முகூர்த்தம் குறித்திருக்கிறதாம் அதிமுக. 16ஆம் தேதி அதிகாலை 18 தொகுதிகள் உட்பட தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் பண விநியோகத்தை கச்சிதமாய் தொடங்கி சில மணி நேரங்களில் முடித்துவிட திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது அதிமுக தரப்பில்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.